எனக்கு ஒரு வாரம் மட்டும் சமைச்சு கொடுக்குறியா? நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நீ எப்படி சமைச்சாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ எப்படி பண்ணிக்கிறியோ அது மாதிரி நான் பண்ணிக்கிறேன்.
ஓகே,
ம்,
பண்ணிக்கலாம்.
ஓகேவா?
பட்டுமா, உங்கள் அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி முதல் நாள். ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா? சாப்பாடு பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன், அப்புறம் பருப்பு ரசம் வச்சுருக்கேன். இன்றைக்கான நாள் முடிஞ்சிருச்சு. பை. பட்டுமா, இன்றைக்கி ரெண்டாவது நாள் சமையல். உங்கள் அம்மா நல்லா தூங்குறா. நான் சமைச்சு முடிச்சிட்டேன். என்ன சமைச்சிருக்கேன் பார்த்துக்க. சாப்பாடு பண்ணிட்டேன் சரியா. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச சொரக்காய் குழம்பு வச்சுட்டேன், அதுவும் முடிஞ்சிச்சு. அப்புறம் புடலங்காய் முட்டை போட்டு பொரியல் பண்ணிட்டேன். இன்றைக்கி சமையல். அம்மா, உங்கள் அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி மூணாவது நாள் வெற்றிகரமாக சமைச்சு முடிச்சாச்சு. சாப்பாடு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சாம்பார் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சமையல் ஓவர். பட்டுமா, உங்கள் அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி நாலாவது நாள் சமையல். என்ன பண்ணியிருக்கேன்? இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தயிர் சாதம், பாகக்காய் பொரியல், அப்புறம் சாப்பாடு. இன்றைக்கி சமையல் ஓவர். பட்டுமா, உங்கள் அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி அஞ்சாவது நாள் வெள்ளிக்கிழமை, அதனால் சாப்பாடு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காராமணி பொரியல் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு, நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் சாம்பார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள், இன்றைக்கி சமையல் ஓவர். பட்டுமா, உங்கள் அம்மா கேட்ட மாதிரி இன்றைக்கி ஆறாவது நாள், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது ஒரு வாரத்துக்கு. அதனால் இன்றைக்கி என்ன சமையல்? இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் லெமன் சாதம். இன்றைக்கி அவ்வளோதான் சமையல் ஓவர். பட்டுமா, உங்கள் அம்மா கேட்ட மாதிரி ஒரு வார சமையல் என்னோட முடியுது. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சாப்பாடு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சிருக்கேன். இன்றைக்கி சமையல் ஓவர். இந்த வாரமும் எனக்கு ஓவர்.